அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 1-4ல் 6ல் முதல் கணக்கை பார்க்க போகிறோம். நீள்வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட நம்பரு 1764. இதை நீள்வகுத்தல் முறையில் நம்ம வர்க்க மூலம் கண்டுபிடிக்க போகிறோம். நீள்வகுத்தல் முறை அப்படின்னா எப்படி போட போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வகுத்தல் முறையில் போட்டுக்கிறோம். கடைசியிலேருந்தே ரெண்டு ரெண்டு நம்பருக்கு கோடு போட்டுக்கிறோம், ரெண்டு ரெண்டு இலக்கங்களுக்கு. இப்போ 17ன்னு இருக்குது. அந்த 17க்குள்ளார வர்க்கம் வாய்ப்பாடு எது வரைக்கும் வருது அப்படின்னு பார்த்தோம்னா 4 இன்ட்டு 4, 4இனுடைய வர்க்கம் 16, அதை போட்டுக்கிறோம். 5 போட்டோம்னா 25 வந்துடும். இப்போ 7ல் 6 போனால் 1. திரும்ப என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு நம்பரையும் சாதாரண ஒருத்தனா ஒரு நம்பரை எடுத்து எழுதுவோம். இது நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்க போகிறதுனால இந்த ரெண்டு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு நம்பரையுமே இங்கே எடுத்து கீழே இறக்கி எழுதிக்கிறோம். இந்த நாலையும் நாலையும் கூட்டி இங்கே 8ன்னு போட்டுக்கிறேன். இப்போ இந்த 8ஓட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் இந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். 8 இருக்கு, இது ஒன்றாம் இலக்கம் 4ன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ எதெல்லாம் வந்து 4ல் உள்ள இலக்க வாய்ப்பாடு வர்க்க வாய்ப்பாடு என்னென்ன வரும் அப்படின்னா 2இன் வர்க்கம் 4, அப்புறம் வேற என்ன வருது, 8இன் வர்க்கம் 64. அப்போ இந்த நம்பர் 164 இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் 2 போட்டு அதே 2ஆல் இங்கே பெருக்கிறேன். 2 2 4, 8 2 16. அப்போ 2ங்கிற நம்பரு இதுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ இங்கேயும் 2 போட்டுக்கிறோம், இந்த இடத்துல 2 போட்டுக்கிறோம். இங்கே பெருக்கின நம்பரை இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். 164ல் 164 கழிச்சோம்னா 0. அப்போ தேர்ஃபோர் 1764இன் வர்க்க மூலம் நீள்வகுத்தல் முறையில் கண்டுபிடிச்சிருக்கிறோம். கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு, வர்க்க மூலம் is equal to 42. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.